கேரளாவில் மரணத் தருவாயிலுள்ள ஆற்றை மீட்டெடுக்க ஊர் பெண்கள் ஒன்று திரண்டு இரவு பகல் பாராமல் உழைத்து வருகின்றனர். இங்குள்ள சித்தாரி ஆற்றங்கரையில் உள்ள தாவரங்களில் எது சூழலியலுக்கு ஏற்றது என்பதை இவர்கள் நன்கு உணர்ந்துள்ளனர். எனவே குப்பைகளை அகற்றிய பிறகு வேகமாக வளரக்கூடிய ஆக்கிரமிப்பு தாவரங்களையும் இவர்கள் மும்முரமாக அகற்றுகின்றனர்.
അത് നമ്മളിപ്പോൾ ഈ അധികവും കാണുന്ന എല്ലാ
இங்கு பரவலாக அறியப்படும் களைச்செடிகளில் ஒன்றுதான் சிங்கப்பூர் டெய்சி. இது தற்போது எல்லா இடங்களிலும் பரவியுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் இதை அகற்றினாலும் மீண்டும் மீண்டும் வளரக்கூடியது. இதனால் நாங்கள் அதை பறித்து ஒவ்வொரு முறையும் எரித்து விடுவோம். ஆனால் ஏதேனும் ஒரு சிறிய இடத்தில் அதன் வேரை பறிக்காமல் தவறவிட்டாலும் கூட அது மீண்டும் வளர்ந்துவிடும்.
കത്തിക്കളയും ചെയ്യും. എന്നാലും അതിൻ്റെ ഒരു കഷ്ണം വേരുണ്ടായാൽ.
இந்த கிராமத்தை சேர்ந்த சுமார் 100 பெண்கள் இந்த பணியில் இறங்கியுள்ளனர். உள்ளூர் பல்லுயிர் மேலாண்மை குழுவால் கிராம பெண்கள், அதிகாரிகள் மற்றும் பிரதிநிதிகள் ஒருங்கிணைக்கப்பட்டு ஆண்டுக்கு இருமுறை இந்த ஆற்றங்கரை சுத்தம் செய்யப்படுகிறது. பல்லுயிர் பாதுகாப்புக்காக தங்களால் இயன்றதை இவர்கள் செய்து வருகின்றனர்.